அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே இற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. ஓம் குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி காலை பத்து மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் திருவோணம் காலை ஆறு மணி காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். நாமயோகம் சூலம் காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு கண்டம். கரணம் பவம் காலை பத்து மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை தெற்கு பிற்பகல் ரெண்டு மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. சிராத்த திதி நவமி. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்னம் சுவாதி ரெண்டு, சூரியன் சுவாதி ரெண்டு, சந்திரன் திருவோணம் ரெண்டு, செவ்வாய் விசாகம் நான்கு, புதன் அனுஷம் ஒன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் சித்திரை ஒன்று, சனி புரட்டாதி நான்கு, ராகு புரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி மூலம் இரண்டு. லக்னம் சூரியன் துலாம், செவ்வாய் புதன் விருச்சகம், மாந்தி தனுசு, சந்திரன் மகரம், ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், சுக்கிரன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.